தேவகவுடா குடும்பம்னால பாலியல் ரீதியான குடும்பம் இது இவர்களை பாதுகாப்பது எதுனா இவர்களுடைய அதிகார அதிகார குடும்ப பின்னணி தான் குட்டி ராதிகான ஒரு அரசு முறை பயணமாக அங்கே குட்டி குமாரசாமி உருவாகிறது தேர்தல் வருகிற பொழுது பென்ட்ரைவ் போட்டுக்கலாம் அதுவரை அமைதி காலங்க ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்கள் குறைந்தபட்ச ஐநூறு பேர் இருப்பாங்கன்னு சொல்கிறேன் ஒரு வருஷத்துக்கு நூறு பேர் போடுது அந்த வீடியோவை பெண் டிரைவரை போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அரசியல் ரீதியாக தே கவுடா குடும்பத்தை காலி பண்ணிடணும் எதிர்கட்சி இருக்கக்கூடாது பிஜேபி காலி கவுடா தான் இப்போ அடுத்து பிஜேபி ஆல் இண்டியா பார்ட்டி இது பல பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க ஒருவன் ரெண்டு பேரும் இல்லை அஞ்சு வருஷம் இதாக சோழி ஆட்சிக்கு வருவாது வருவதற்கு முன்பு இதான் சோழி கல்லூரி காலத்தில் இதாக இவருக்கு வேலை ஹாசன் மாவட்டம் மட்டும் இல்லை கர்நாடகா முழுக்க கவுடா குடும்பத்தினுடைய இமேஜ் டேமேஜ் அத்தனை பேருமே தே தேவடா குடும்பத்தினுடைய அந்தப்புறத்துக்கு வந்து சென்று வந்தவர்கள் படுக்கைக்கு சென்று வந்தவர்கள் இதுதான் மூவாயிரம் வீடியோ இருக்குன்னா மூவாயிரம் பெண்கள் அறம் நாடு நேர்களுக்கு அன்பு வணக்கம் என்று நம்ம இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிக்கையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் ஐயா இந்தியா முழுக்க பற்றியது குறிப்பாக கர்நாடகா முழுக்க பெண்கள் எல்லாம் கொந்தளித்து போயிருக்காங்க காரணம் எம்பி முன்னாள் பிரதமருடைய பேரன் அப்படின்னு சொல்லணும் தேவகவுடா பேரன் பிரஜ்வல் ரேவண்ணா அவர்கள் மீது வந்து அந்த ஆபாச வீடியோக்கள் குறித்த புகார் கிட்டத்தட்ட முன்னூறு பெண்கள் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க மூவாயிரம் வீடியோக்கள் பெண்றைவர்களாக சிதறி கிடந்தது கர்நாடகா முழுக்க இந்த செய்தி தற்பொழுது தேசிய அளவில் பேசு பொருளாக மாறியிருக்கு உலகம் முழுவதும் கவனம் பெற்றிருக்கு காரணம் அவர் தப்பி வெளிநாடு போயிருக்கார் அப்படின்ட்டு யார் இந்த பிரஜுவல் ரேவண்ணா தேவகவுடாவின் பேரனாக இருந்து இப்போ கர்நாடகாவில் ஒட்டுமொத்தமாக அவருடைய அந்த குடும்ப அரசியலே சரிந்து விட்டதாக சொல்கிறாங்களே இது எந்தளவுக்கு தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படிங்கிற நிறைய பேசணும் ஐயா முதல்ல யார் இந்த பிரஜுவல் ரேவண்ணா தேவகவுடா குடும்பம் கொடுத்து சொல்லுங்கள் இல்லை பிரஜ்வல் ரேவண்ணா இப்போ ஹாசன் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் அவருக்கு அப்பா ரேவண்ணா குமாரசாமி அமைச்சரவையில் அமைச்சர் குமாரசாமி முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமியினுடைய தந்தை ரேவணாவ தந்தை பிரிஜுவல் ரேவண்ணாவுடைய தாத்தா முன்னாள் பிரதமர் இந்தியாவினுடைய பிரதமர் இன்னும் சொல்லப்போனால் கர்நாடகாவில் லிங்காயத்து கவுடா இரண்டு பேர் சமூகம் அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு பெரிய அரசியல் அதிகார மைய குடும்பத்தை சார்ந்தவர் தேவகவுடா எப்படி அரசியலுக்கு வராருன்னா நீங்கள் எண்பதுகளில் மாண்டியா மாவட்ட ஹாசன் மாவட்ட விவசாய சங்க தலைவர் காவிரி நீர் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடாது என்பது தான் ஹாசன் மாண்டியா மாவட்டத்தினுடைய அரசியல் இந்த அரசியலில் இவர் விவசாய சங்க தலைவராக இருந்து அதன் பிறகு ஜனதாதளம் இப்படி இந்த அதிகார மையத்துக்கு வருவதற்கு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு நரசிம்மராவ் ஆட்சி கவிழ்ந்த பிறகு யார் பிரதமர் வேட்பாளர் இந்த நிலைமை வரும் வருகிற பொழுது பதினஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கர்நாடகாவில் இருக்காங்க இவர் ஒரே ஒரு எம்பி தான் தேவகவுடா பிரதமர் ஆவதற்கு கர்நாடகாவில் கூடிய ஒட்டுமொத்த எம்பிகளும் ஆதரவு கொடுக்குறாங்க காவிரியினுடைய பெரிய பிரதான எதிரி தேவகௌடா ஆனால் காவிரி தண்ணீர் குடித்து வளர்ந்த மூப்பனாறு கருணாநிதியும் காவிரியினுடைய ஜென்ம வை வைரியான தேவகவுடாவை பிரதமர் நாற்காலிக்கு அமர வச்சு அழகு பார்க்கிறார்கள் இதுதான் தேவகவுடாவுடைய அரசியல் த பிரதமரான அரசியல் தமிழ்நாட்டில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமாக திமுக இந்த இரண்டு முப்பத்தி ஒம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுமே தேவகோடாவை பிரதமர் நாற்காலில் அமர வைத்து அழகு பார்த்தவர்கள் இதெல்லாம் கடந்த கால வரலாறு இப்போ பிரிஜோல் ரேவண்ணா கல்லூரி காலத்திலேயே ஒரு பெரிய ரோமியோ தான் பல பெண்கள் படிக்கிற காலத்திலே பெரிய புகார் அப்போது முதலமைச்சர் குடும்பம் பிரதமர் குடும்பம் என்பதனால் பல வழக்குகள் காவல்துறைக்கு வராமையே ஆகாமையே கல்லூரி வளாகத்தில் முடிச்சு முடித்து வைக்கப்பட்டது எல்லாமே பிரிஜோ ரேவண்ணாவுடைய தகுதிகள் பல பெண்கள் பல பெண்களோடு ஊர் சுற்றுவது பல பெண்களோடு நடனம் ஆடுவது உல்லாசம் ஆடுவது இதெல்லாமே இந்த வீடியோ கிளிப்பிங்ஸில் இருப்போம் கல்லூரி காலத்திலேயே இவர் மீது பல புகார்கள் சரி இவர் தான் இப்படி இவருடைய சித்தப்பா குமாரசாமி இவர் குழந்தை ஊட்டி பொண்டாடி பிள்ளையோட முதலமைச்சர் நாற்காலியில் இருக்கார் திடீர் திடீர்னு முதலமைச்சர் எங்கே போயிடுவார் சிங்கப்பூர் போயிடுவார் அரசுமுறை பயணம் அரசு முறை பயணத்தில் குட்டி ராதிகான ஒரு அரசு அரசுமுறை பயணமாக அங்கே குட்டி குமாரசாமி உருவாகிறார் அப்போது தேவகௌடா குடும்பம்னால பாலியல் ரீதியான குடும்பம் இப்ப இந்த வழக்குலேயும் கூட ப்ரிஜ்வல் ரேவன்னா அவரை தந்தையும் சுரேவனா ரேவண்ணா அதை வேலைக்காட்டி போய் பின்னாடி கட்டி குடிக்கிறான் இந்த புகார் கொடுக்குது மகளா ரேவன்னா பிரிஜுவல் ரேவன்னா அப்பா ரேவனா ரெண்டு ரேவன் அமை அம்மாளே மகளே அப்போது இதுக்கு இவர்களை பாதுகாப்பது எதுனா இவர்களுடைய அதிகாரம் அதிகாரம் குடும்பம் பின்னணி தான் இந்த இந்த புகார் வருவதற்கு நீங்கள் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பே பத்திரிகையில் செய்தி பிரசரி நீதிமன்றத்தில் ஒரு ஆணை வாங்கிறார் பிரிஜுவல் ரேவண்ண தன்னுடைய படங்கள் எல்லாம் மா மார்பிங் செய்யப்பட்டிருக்கு இது உண்மைத்தன்மை கிடையாது இதை முழுக்க முழுக்க திட்டமிட்டு அரசியல் சதி இதை வந்து அவர் திருப்பி திருப்பி சொல்கிறார் சரி அப்போது இந்த புகாருக்கு முகாந்திரம் இருக்கா இல்லையா விசாரிப்பதற்காக விஜயகுமார் சிங் தலைமையில் இப்போது ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போடப்பட்டிருக்கு நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு இப்போ அவர் தப்பி ஜெர்மனுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் தப்பி ஓடி போயிட்டார் ஜெர்மன் ஃப்ரான்ஸ் எல்லாமே நீங்கள் கர்நாடகா கேரளா இப்போ பெங்களூர் மாதிரி தான் இங்கே இருக்கலாம் அங்கே இருக்கலாம் அங்கே இருக்கலாம் அங்கே இருக்கலாம் அதனால் அது ஒரு ஃப்ரான்ஸும் ஜெர்மனும் பக்கம் பக்கம் தான் இப்போது இந்த விசாரணை குழு போடப்பட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே இந்த புகார் வந்துருச்சு பாதிக்கப்பட்ட பெண்கள் காவல்துறைக்கோ மகளிர் ஆணையத்துக்கோ எஸ்சி எஸ்டி ஃபெடரேஷனுக்கு சங்கத்துக்கோ ஏன் இது வரைக்கும் இது விசாரணை செய்யப்படவில்லைனா இங்கே தான் நீங்கள் துணை முதலமைச்சர் சிவகுமார் இருக்க ஏன்னா இந்த வழக்கு தேர்தல் வருகிற பொழுது எடுத்துக்கலாம் தேர்தல் வருகிற பொழுது பென்ட்ரைவ் போட்டுக்கலாம் அதுவரை அமைதி காருங்க ஏன்னா இவருக்கு பாலியல் ரீதியாக பெண்களை இச்சையை தீர்த்துக்கணும் காங்கிரஸ் கட்சிக்கு அரசியல் ரீதியாக தன்னுடைய இச்சையை தீர்த்துக்கணும் இந்த விவகாரத்தை அரசியல் அந்த தேர்தல் நேரத்தில் பூதாகரமாக அது நமக்கு தேர்தலில் பலனடி ஆனால் ஆறு சட்டமன்ற தொகுதி ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஆசம் தொகுதி இந்த ஆசம் தொகுதி முழுக்க ஐநூறு பெண்களாவது குறைந்தபட்சம் புகார் மனுக்களோட கைய இருக்காங்க ஏன் இந்த புகார்களை சிறப்பு குலநாயக குழு விஜயகுமார் சிங் தலைமையில் ஏன் அந்த பு புகாரை ஏன் வாங்கலை இன்றைக்கி வரைக்கும் ஏன் வாங்கலை அப்போது காங்கிரஸ் இதில் பெரும் குற்றவாளி பாதிக்கப்பட்ட பெண்கள் குறைந்தபட்சி ஐநூறு பேர் இருப்பாங்கன்னு சொல்கிறேன் ஒரு வருஷத்துக்கு நூறு பேர் போடுங்க அஞ்சு வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு மோடி அரசாங்கம் இது ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை எடுக்காது கூட்டணி கட்சி காங்கிரஸ் வந்து ஒரு வருஷம் ஆச்சு ஒரு வருஷத்துக்கு நூறு பேர்னா அஞ்சு ஐநூறு ஐநூறு புகார் மனுக்கள் தயாராக இருக்குது காங்கிரஸ் இந்த புகார் மனுக்களை ஏன் வாங்கலை இவர்களுக்கு என்னென்னா அந்த வீடியோவை பென் டிரைவில் போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அரசியல் ரீதியாக தே கவுடா குடும்பத்தை காலி பண்ணிடணும் எதிர்கட்சி இருக்கக்கூடாது பிஜேபி காலி கவுடா தான் இப்போ அடுத்து பிஜேபி ஆல் இண்டியா பார்ட்டி கவுடா கம்யூனல் பார்ட்டி நீங்கள் சிவக்குமார் அப்போ அப்போது கவுடா சண்டையாக மாறுது இதில் நூறு சதவீதம் இன்னொரு பெரிய இதில் குற்றம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த குற்றவாளிகளை குற்றவாளிகளை ஒரு காவல்துறை அவங்க அப்பா சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் பல புகார்கள் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டு நடவடிக்கை இல்லாமல் இருக்குது இப்போது காங்கிரஸ் வந்த பிறகும் இந்த புகார் மீது நடவடிக்கை இல்லை காங்கிரஸ் என்ன நினைக்கிது ஆறு மாதத்துக்கு முந்தைய நடவடிக்கை எடுத்திங்கன்னா தேர்தல் நேரத்தில் புஷுன்னு போயிடும் தேர்தல் நேரத்தில் இது பாதிப்பு வராது பழைய செய்தியாக போயிடும் ஆரந்த கஞ்சி பழங்கஞ்சிங்க இருக்காது அதனால் ஆர்கே சிவகுமார் சீதாராமய ரெண்டு பேரும் காங்கிரஸ் கட்சி ரெண்டு பேரும் டிஜிபி உட்பட அத்தனை பேருமே இருக்காங்க ஏன் நீங்கள் ஒரு குற்றம் நடந்தால் குற்றத்தை உடனே பதிவு செய்வது காவல்துறையா குற்றத்தை நேரம் வரும்போது அரசியல் ரீதியாக தீர்த்து கொள்வது காவல்துறையா காவல்துறை பிஜேபி காவல்துறை மதசார்பற்ற ஜனதாதள காவல்துறை இப்போ காங்கிரஸ் காவல்துறை மூன்று பேருடைய அரசியல் ஆசைகளை தீர்த்து கொள்வதுதான் தான் காவல்துறை வேலையா நீங்கள் ஐநூறு புகார் பெறப்பட்டிருந்தால் நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம் நீதிமன்றத்தில் சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருப்பான் பாலியல் ரீதியாக வழக்கு பதிவாயிருக்கும் நூறு வழக்கில் தண்டனை வந்திருந்தால் ரேவண்ணாவுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு இதை காங்கிரஸ் வந்து செய்யலை காங்கிரஸுடைய நோக்கம் ஒரே நோக்கம் என்னென்னா தேவகவுடா குடும்பத்தை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக இதை பயன்படுத்தி கொள்ளலாம் இப்போ பாதிக்கப்பட்ட பெண்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட முன்னூறுங்கிறாங்க வீடியோக்களோட எண்ணிக்கை மூவாயிரம் வீடியோங்கிறாங்க அந்த பென் டிரைவுகள் மூலம் பொது இடங்களில் நிறைய இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு இது கரெக்டாக தேர்தல் என்று சொல்லியிருக்காங்க அந்த முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு தேர்தல் என்று கொடுத்துருக்காங்க இப்போ இதை யார் வெளியிட்டா அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில் பாஜகவே விட்டாங்க இதெல்லாம் காங்கிரஸ் தான் பண்ணாங்க பிறகு வந்து அவருடைய கார் டிரைவர் கூட ஏற்பட்ட அந்த மோதல் அப்படின்னு பலதரப்பட்ட செய்திகள் வருது எது உண்மையே இல்லை இது காங்கிரஸ் தான் கார் டிரைவர் கை செய்யப்பட்டுருக்கணும் கார் டிரைவர் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ பெண்கள் அவருடைய அந்த புறத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை இது பல பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்கான் ஒருவர் ரெண்டு பேர் இல்லை நீங்கள் அந்த ஹாசன் தொகுதி முழுக்க வேலை கேட்டு வருகிற பெண்கள் கட்சி பதவி கேட்டு வருகிற பெண்கள் மருத்துவ உதவி கேட்டு வருகிற பெண்கள் கல்வி உதவிக்காக வருகிற பெண்கள் அத்தனை பேர் யார் பலவீனமானவர்கள் யார் வறுமை கூட்டு கீழே இருக்காங்க யார் நீங்கள் மிக எளிதாக யார் எது கேள்வி கேட்க மாட்டாங்களோ அந்த அப்போது இது ஒரு குழு இயங்கியிருக்கு பிரிஜுவல் ரேவண்ணாவுக்காக ஒரு குழு இயங்கியிருக்கு இந்த குழு கைது செய்யப்பட்டிருக்கணுமா இல்லையா நேரம் இவ்வளோ நாள் ஆச்சு காங்கிரஸால் அந்த குழு குறைஞ்ச ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் ஏ டூ ஏ த்ரீ இருந்திருப்பானா இல்லையா பிரிஜுவல் ரேஜ ரேவண்ணா எல்லா பெண்களையுமே கூட்டிகிட்டு அவருடைய ரிசார்ட்டுக்கு போனாரா அவர் வீட்டுக்கு விட்டு நட்பு வட்டாரத்தில் யார் அவருக்கு அவருடன் சேர்ந்து வேறு யாராவது இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்துல விசாரணை நடக்கலையே சிறப்பு குழு நான் போட்டிருக்காங்களே சிறப்பு குழு போட்டிருக்காங்க விஜயகுமார் சிங் ஒரு நடவடிக்கை எடுக்கல ஒரு கை செய்யலை நீங்கள் குற்றவாளியை தப்பிச்சு வெளிநாடு தப்பிச்சு இருக்கான் அதை அதை தடுக்கலை அப்போது காங்கிரஸ் அரசாங்கம் அரசியல் ரீதியாக நம்முடைய வேலை முடிந்து விட்டது முழுக்க முழுக்க வெறும் அரசியலாக மட்டும் இப்போ அதே தான் இப்போ பிரியங்கா காந்தி வந்து கேள்வி வைக்கிறாங்க பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்கிற பாஜக அரசு ஏன் இதெல்லாம் வரைக்கும் அதாவது அவர்களோட கூட்டணியில் இருக்கீங்க மோடி அவர்கள் போயிட்டு அவருக்காக பிரச்சாரம் செய்தார் ஏன் வய திறக்கலன்னு இங்கே கேள்வி வருது அமித்ஷா அதற்கு பதில் சொல்கிறார் காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருக்குது ஏன் அமைதியாக இருக்குது அப்படின்னு ஒரு பதில் வைக்க நியாயமான கேள்விதான் அமித்ஷா கே கேள்வி நூறு சதவீதம் நியாயமானது விஜயகுமார் சிங்கு முழு அதிகாரம் கொடுத்துருந்தால் நான் இருபத்தஞ்சி பேர் கைது செய்யப்பட்டிருப்பான் ஒரு இரநூத்தொம்பது புகார்கள் வாங்கப்பட்டிருப்பான் அப்போது சிவக்குமார் தான் துணை முதலமைச்சர் இது முழு பின்னணியும் சிவகுமார் தான் இப்போ ஓய்வுக்கு போயிட்டார் மல்லிகார்ஜு கார்ஜி டெல்லி அரசுக்கு போயிட்டார் இப்போது கர்நாடக மாநில அரசியல் வந்து சிவக்குமார் தான் சிவகுமார் இதை அடக்கி வாசிப்ப ரகசியம் என்ன நம்முடைய நோக்கம் தேவகடா குடும்பத்தை காலி பண்ண காலி பண்ணியாச்சு இனி கைது செய்வது நோக்கமில்லை காலி செய்வது தான் நம்ம நோக்கம் கைது செய்வது நோக்கம் இல்லை அப்போ நீதி வாங்கி தர்றது நோக்கம் கிடையாது நீதி நோக்கம் கிடையாது பாதிக்கப்பட்ட பெண்கள் குறைந்தது ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் பாதிக்கும் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் இதாக சோழி ஆ ஆட்சிக்கு வருவாது வருவதற்கு முன்பு இதான் சோழி கல்லூரி காலத்தில் இதாக இவருக்கு வேலை கல்லூரி காலத்திலேயே பல புகார்கள் ஏன்னா அவங்க அப்போ குமாரசாமி முதலமைச்சர் இருந்ததுனால இந்த புகார்கள்லாம் நடவடிக்கை எடுக்கப்படுது அவங்க சித்தப்பா முதலமைச்சர் ஆ ரேவண்ணா அமைச்சர் குமாரசாமி கேபினட்டில் அவர் அமைச்சர் ரேவண்ணா அப்போது அமைச்சர் வீட்டு ஃபுல்லாக அவர் குடும்பம் முழுக்கவே இப்போ அவர் சித்தப்பா மீது முன்பு எழுந்த புகார் தெரியும் நடிகையுடன் அப்படின்ட்டு வெளிவந்தது தான் இப்போ அவங்க அப்பாவும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு இவரும் இப்போ அவர்கள் தேவகவுடா அப்படின்னுடைய குடும்ப அரசியல் வாழ்க்கையை சரிந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா உண்மை அதுதான் என்ன காரணம்னால் இந்த பாலியல் ரீதியான புகார் என்பது நீங்கள் ஹாசன் மாவட்டம் மட்டுமில்லை கர்நாடகா முழுக்க கவுடா குடும்பத்தினுடைய இமேஜ் டேமேஜ் டேமேஜ் ஆகி போச்சு ஏன்னா அப்பா மகன் எல்லாருமே இந்த பாலியல் ரீதியான வக்கரமத்துக்கு உச்சகட்டமான ஆட்கள் ரேவண்ணாவாகட்டும் குமாரசாமி ஆகட்டும் பிரிஜுவல் ஆகட்டும் எல்லாரு மேலேயும் புகார் அதிகாரத்தில் இருக்கிறனால அவர் சிறைக்கு போகாம தப்பிச்சிக்கிட்டாங்க அப்போது பெண்களை ம மகளிர் அமைப்பு இவை எல்லாமே ஒரு சேர திரண்டு போராடுவதற்கு இப்போ தயாராக இருக்குது தேர்தல் மு முடிந்த பிறகு இது இப்போது கர்நாடகாவில் பெரிய போராட்டமாக வெடிக்கும் இப்போ எப்படி பார்த்தாலும் பாஜகவோடு கூட்டணியில் இருக்காங்க அந்த மதசார்பட்ட ஜனதா தளம் அப்படி இருக்கும் பொழுது இப்போ இரண்டாம் கட்ட தேர்தல் அங்கே நடக்கிறதுக்கு இது தேர்தலையும் எதிரொலிக்கும் இல்லையா பெரிய அளவில் எதிர் எதிரொலிக்கும் பெண்கள்கிட்ட இந்த செய்தி போகணுங்கிறது தான் உடைய நோக்கம் காங்கிரஸ் உடைய நோக்கம் பெண் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு சீட்டில் கிடக்குது இந்த நோட்டீஸ் போடுவான் புள்ள அப்போ அவன் எடு எடுத்து கொண்டு போய் அவன் சிஸ்டர் போட்டு பார்க்குறான் எல்லாம் தெரிந்த பெண்கள் தெரியாத பெண்கள் அறிந்த பெண்கள் அறியாத பெண்கள் எல்லாம் அதில் வர்றாங்க அப்போது இது எப்படி பரவும் காட்டுத்தீயாக பரவும் ஓம்படம் இருக்கா நானும் போனேன் நீயும் போனேன் நானும் வந்தேன் நீயும் போன அப்போது கர்நாடகா பெண்கள் அத்தனை பேருமே தே தேவிடா குடும்பத்தினுடைய அந்த புறத்துக்கு வந்து சென்று வந்தவர்கள் படுக்கைக்கு சென்று வந்தவர்கள் இதுதான் மூவாயிரம் வீடியோ இருக்குன்னா மூவாயிரம் பெண்கள் அப்போ மூவாயிரம் பெண்களை இவருடைய இச்சைக்கு இந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாக இவருடைய ஆசை தீர்க்கப்பட்டது பூர்த்தி செய்யப்பட்டதுன்னா அப்போ அந்த பெண்களுடைய எதிர்கால வாழ்க்கை இவர் உதவி கேட்டு வந்து அத்தனை பேருமே படுக்கை இறைக்கு போகணும் இதுதான் அப்பா ஒரு ஐந்து வருட காலம் ஆறு வருட காலம் ஏழு வருட காலம் அரசியலில் முழுக்க முழுக்க இது தான் தொடர்ந்து நடந்திருக்கு அப்போது இதை இதை எல்லாமே இவரே எடுத்து அதை போட்டு பார்க்கறக்கு வீடியோ எடுத்துருக்கணும் இல்லைன்னா இவருக்கு தெரியாமல் ஒரு டிரைவர் எடுத்துருக்கணும் டிரைவர் கூட ஏதோ சண்டை ஆகினதுனால அவர் தான் வீடியோ வெளியிட்டார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் அப்படி இல்லை இத்தனை நாள் நீங்கள் எல்லாமே வீடியோ எடுக்கிற உரிமை டிரைவர் கொடுத்துட்டாரா இந்த திரைப்பட உரிமை கொடுக்குற எடுத்தது யார் வச்சிருந்தது யார் எல்லாமே கேள்விக்குள்ள ஆ நீங்கள் விஜயகுமார் சிங் விசாரணை வேலை ஏன் தடுமாறுது விஜய் அப்போ ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சிறப்பு புலனாய்வு குழு டக்கு டக்குன்னு கைது பண்ணியிருக்கணுமே ஆமாம் ஒரு தந்தையும் கூட்டணும் சாட்டப்பட்ட டிரைவர் கார் டிரைவர் சமயக்காரன் தோட்டக்காரன் வேட்டைக்காரன் நீங்கள் எந்த பண்ணை வீட்டில் நடந்தது தொடச்சா பண்ணை வீடு சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும் இது எதுவுமே இப்படி இது ஒன்றுமே நகர மாட்டேங்குது அப்போது இந்த வழக்கு அரசியல் ரீதியாக நாம் நினைத்தது நடந்து விட்டது அப்படின்னு காங்கிரஸ் வந்து அமைதி கா அமைதிக்காக இதுதான் இந்த பிரிஜூ ரேவனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் கண்ணீரும் கம்பளையுமாக காங்கிரஸை நோக்கி தான் இப்போ குற்றச்சாட்டை போகிறாங்க அடுத்த கட்டம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது காங்கிரஸ் அரசாங்கம் காங்கிரஸ் போலீஸ் தான் ஆனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குங்கிற மாதிரியான செய்திகள் ஏன் அப்போ அடுத்து என்ன நடக்கும் இல்லை அடுத்து என்ன நடக்கும்னா இது இந்த தேர்தல் இருக்கிறதுனால நீங்கள் மனித உரிமை அமைப்புகள் மகளிர் அமைப்புகள் கம்யூனிஸ்ட் அமைப்புகள் எல்லாம் அடக்கி வாசிக்கிறாங்க தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இது மாறும் போராட்டங்கள் ஆ நீங்கள் எப்போ மகளிர் அமைப்புகள் களத்தில் வராது காரணம் இந்த தேர்தல் முடிவு ஒரே ஒரு காரணம்தான் தேர்தல் முடிவு வந்துருச்சுன்னா மகளிர் அமைப்புக்கள் நீங்கள் இப்போ நிறைய பாதிக்கப்பட்ட பெண்கள் நீங்கள் தலித் பெண்கள் தான் இவர்கள் இவர்களுக்கு பின்னால் அந்த தலித் இயக்கங்கள் பூராமல் களத்துக்கு வரும் அப்போது மிகப்பெரிய பேசு இது மாறும் இப்போ இதற்கு தான் இன்னும் களம் சூடு பிடிக்குங்கிறீங்களா கண்டிப்பாக தேர்தலுக்கு பின்னாடி தான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக கண்டிப்பாக க மகளிர் அமைப்புகள் கம்யூனிஸ்டுகள் அத்தனை பேர் களம் இறங்குற பொழுது தான் காங்கிரஸே பின்னாடி இருந்து இயக்கம் நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணால் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் ஐயா நன்றி வணக்கம்